Bollywood super star Shahrukh Khan இந்திய அளவில் ஒரு பெரிய பிரபலமான நடிகராக இருந்துட்டு வராரு. இந்தி மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. தான் ஒரு சூப்பர் ஸ்டார் என்பதை மறந்து ரசிகர்களிடம் கீழிறங்கி மிக தன்மையாக பேசக்கூடியவர் தான் நடிகர் ஷாருக் கான். தமிழ் நடிகர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஷாருக் கான் மிகவும் எளிமையானவர்னு சொல்லலாம். சென்னைக்கு எந்த ஒரு விழாவுக்கு வந்தாலுமே மேடையில் ஆடுவதும் ரசிகர்களுடன் காமெடியாக பேசுவதும் மாதிரி ஏராளமான விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது மூலமா ரசிகர்களை எளிதாக கவர்ந்து விடுவார் நடிகர் ஷாருக் கான். அறுபது வயதை நெருங்கி இருந்தாலுமே இன்னும் அவருடைய அந்த இளமையான தோற்றத்தால் இன்று வரை ரசிகர்களை உற்சாகப்படுத்தி கொண்டு வராரு. சமீபத்தில் அவர் நடிப்பில் வெளிவந்த ஜவான் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. ஆயிரம் கோடி வசூலை பெற்று பாலிவுட்ல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார் ஷாருக் கான். இந்த நிலையில இன்று ஷாருக் கான் திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி வைரல் ஆயிட்டு இருக்கு. விசாரிச்சு பார்க்கும்போது அவருக்கு வெப்பவாதம் என்றும் அதன் காரணமாகவே அவர் அகமதாபாத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இன்னும் சில நேரங்களில் அது பற்றிய கூடுதல் தகவல் என்ன என்பது தெரிய வருமா? வெப்பவாதம் என்பது நீர் சத்து குறைந்து உடல்ல சிறுநீரகத்துக்கு செல்ல வேண்டிய நீரின் அளவு குறைந்து சிறுநீரகத்தில் முதல்ல பாதிப்பு ஏற்படுமா? இவருடைய இந்த செய்தி அறிந்து பாலிவுட் முழுவதும் சோகத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் ரசிகர்களும் அவர் சீக்கிரம் குணமடைந்து வீட்டுக்கு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டும் இருக்கிறாங்க. திடீரென இந்த செய்தி ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்குன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கானுக்காக நிறைய பேர் பிரேயரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஷாருக் கான் ஒரு செயின் ஸ்மோக்கர்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவரால் நிம்மதியாக தூங்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச மிகப்பெரிய விஷயமா இருந்தாலுமே அவருக்கு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். பொதுவாக சினிமா துறையில் ஒரு நடிகர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசு நெருங்கிட்டாங்கன்னா அவங்களால பெருசாக திரைப்படங்களை நடிக்க முடியாது. ஏன்னா அவங்களோட உடல் சோர்வடைஞ்சு அவங்களால பெருசாக எந்த பர்ஃபார்மன்ஸையும் பண்ண முடியாது. அதனால கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக மாறிடுவாங்க. ஆனால் ஷாருக் கான் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே ஒரு பாஷாவை போல மொத்த இந்தி சினிமாவே ஆண்டுட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஒரு சாதாரண மனிதனாக இருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காருன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு தன்னோட திறமை மூலியமா இவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சிருக்காருன்னா உண்மையிலே ஷாருக் கானை மிகப்பெரிய விஷயத்தில் பாராட்டி தான் ஆகணும். அதை தொடர்ந்து இவர் ஒரு செயின் ஸ்மோக்கர்ன்றதுனால அடிக்கடிக்கு இவருக்கு வந்து உடம்பு வந்து சரியில்லாமல் போயிடுமா. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் போயிட்டு போயிட்டு நுரையீரலை வந்து க்ளீன் பண்ணிட்டு வருவாராம் ஷாருக் கான். அதை தொடர்ந்து நிறைய படங்கள் இவர் நடிச்சிட்டு இருக்க ஷாருக் கான் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிறதுனால தான். ஆல்ரெடி இந்த வெப்பவாதம் மூலியமா நிறைய வாட்டி வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தாலுமே இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கல் அப்படின்ற நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கானை வந்து சேர்த்துருக்காங்க. அதுக்காக ரசிகர்கள்லாம் தினமும் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து ஷாருக் கானோட நண்பர்கள் எல்லாருமே வந்து அவர் கூடவே இருக்கிறதுனால அவர் கொஞ்சம் பாசிட்டிவ் வைபாக இருக்காருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஷாருக் கானை பொறுத்த வரைக்கும் அவர் மறுபடியும் கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லி எல்லா ரசிகரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த தருணத்தில் முந்தநேற்று நடந்த கேகேஆர் மேட்ச்சில் கூட அவர் வந்து ஒரு ஆடியன்ஸாக வந்து பார்த்துருந்தாரு. அவங்க டீம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ரொம்ப உற்சாகமாகவே இருந்தாருன்னு சொல்லலாம். அப்போல்லாம் இந்த விஷயம் எதுவுமே தெரியல. ஆனால் திடீர்னு இப்படி ஏற்பட்டது எல்லாருக்குமே சங்கடத்தை ஏற்படுத்திருக்கு. ஷாருக் கான் குணமடைஞ்சணும்னு சொல்லி எல்லாருமே வந்து கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. அதே போல் நல்ல ஒரு மனிதன் மறுபடியும் வரணும், கம்பேக் கொடுக்கணும்னு சொல்லி நாமளும் வந்து நினச்சிக்கலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.